Welcome Mysskin sir to share his wishes.
வெற்றி சொல்கிறான், சாஃப்டாக பேசுங்க. You talk about bad girl and I'm being bad man of Tamil Nadu here. இருட்டறைக்குள் முரட்டு குத்துக்கள், நெஞ்ச தொட்டு சொல்லுவோம். அந்த டைட்டில் முதல்ல வந்தவுடனே அந்த இருட்டறைக்குள்ள முகமது அலியும் டைசனும் பாக்ஸிங் போடுறான்னு நினைச்சோம். மனசத்தோட சொல்லுங்க. நான் ரொம்ப பேசல, ஏன்னா பஞ்சாயத்தை பத்தி பேசணும். அதுக்கப்புறம் வெற்றிமாறன் எப்பொழுதுமே அது பெரிய ஆச்சரியம். ஒரு நிறைய சம்பாதிக்கிறதுனால அவன் படம் பண்றானான்னு தெரியல. ஆக்சுவலா அசிஸ்டன்ட்டுக்கு நான்லாம் சம்பாதிக்கவே இல்லை, நிறைய படம் பண்ணிக்கிட்டே இருக்கான் அவன். ஆக்சுவலா எனக்கு ஒரு படம் என்ன வெற்றி. ஆக்சுவலி ஃப்ராய்டு வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்சியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. ஜோக்கு சொல்லும் போது, ஒரு நகைச்சுவை சொல்லும் போது அதை ரிசீவ் பண்றவங்க, அதை வாங்குறவங்க, சிரிக்கிறவங்க ஆழ் மனத்துல இருந்து தான் சிரிக்கிறாங்க. Never react from their conscious. ஒரு ஜோக்கினுடைய இயல்பு. ஐயா, என்னை பத்தி நீங்க சொல்லணும்னா என்னுடைய படங்களை பார்த்து சொல்லணும். என்னை பத்தி சொல்லணும்னா வெற்றிமாறன் இன்னைக்கு அழைச்சிருக்கான்ல, அவன்கிட்ட கேளுங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்னா என் தந்தை போல ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு பாருங்க, அவர்கிட்ட கேளுங்க. நீங்கள் நேரம் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி திட்டலாம். நான் உங்கள் முன் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு உங்களை எல்லாரும் நான் கடவுளாக்குகிறேன். அருள்தாஸ் அவர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவர் மூஞ்சியை பார்க்கும்போது ஒரு பழைய தமிழ் உள்ள இருக்கும், ரொம்ப கருணை இருக்கும் ஒரு முகத்துல. அவர் கூட ரொம்ப நாள் ஒர்க் பண்ண நினைச்சேன். அவர் ஒரு 3 நாள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பெரிய பிரபலமாகவே ஆயிட்டார் என்னை திட்டி திட்டி. ஆக்சுவலி அவருக்கு என் மன்னிப்பை தெரிவித்துக் கொள்கிறேன். திரு தான் அவர்கள் இந்த படத்தை எடுத்துருக்கும் போது இந்த மாதிரி ஒரு கான்ட்ரவர்சி பண்ணும்போது ஒரு ப்ரொடியூசர் அவருக்கு பாதிக்கும். முதல்ல அவருக்கு நான் என்னுடைய வருத்தத்தையும் மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். லட்சுமி ராமகிருஷ்ணன் என்ற ஒரு 3 நாளாக பேசிட்டே இருக்காங்க, நான் பேசவே இல்லை. எனக்கு என்ன பேசுவாங்கன்னு தெரியும், என் தாய் போல. அவங்களுக்கும் நான் மன்னிப்பு கேட்கிறேன். தாமரை என்னை விமர்சித்து பேசியிருந்தாங்க, அதில் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தாங்க. அவங்கள்ட்ட முதல்ல நான் வந்து மன்னிப்பு கேட்குறேன். ஆனால் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, வெற்றி என்னை இப்படி பேச வைத்துச்சுன்னு. 18 வருஷம் போராடி கொண்டே இருக்கிறேன் தாமரை சகோதரி அவர்களே. ஒவ்வொரு நாளும் பௌத்தனுடைய 10 நிமிடம் உன் மரணத்தை பற்றி நீ தியானி அப்படின்றாங்க. என் மரணத்தை பற்றி தியானித்துக் கொண்டே இருக்கிறேன். வெற்றி என் தலைமையில் இருந்தால் இந்நேரம் நான் பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் படம் பண்ணியிருக்கோம். அதனால மன்னிப்பு கேட்டுக்கிறேன். லெனின் பாரதி அவன் என்னை விமர்சிச்சிருந்தான். அது வந்து தத்துவ ரீதியான விமர்சனம். அவனுக்கும் என்னுடைய ஆழ்ந்த வருத்தத்தை மன்னிப்பையும் சொல்கிறேன். என் மேலே செருப்பை எரியணும்னு சொன்ன ஒரு நண்பர், அவர் தயவுசெய்து 2 செருப்பாருங்க, அது 8ஆம் நம்பர் எறிங்க, என் காலுக்கு அதான் சைஸு. அவருக்கும் என்னுடைய வருத்தத்தையும் என்னுடைய மன்னிப்பையும் நான் கேட்டுக்கிறேன். 18 வருஷமா என்னை திட்டிக்கிட்டே இருக்காரு. இன்னும் நான் 10 வருஷம் படம் பண்ணா இன்னும் திட்டுவார். அவருக்கும் என்னை மன்னிப்பை நான் கேட்டுக்கிறேன். ஃப்ராய்டு வந்து ஜோக்ஸ் அண்ட் அன்கான்சியஸ்னு ஒரு புக் எழுதியிருக்காரு. ஜோக்கு சொல்லும் போது, ஒரு நகைச்சுவை சொல்லும் போது அதை ரிசீவ் பண்றவங்க, அதை வாங்குறவங்க, சிரிக்கிறவங்க ஆழ் மனத்துல இருந்து தான் சிரிக்கிறாங்க. Never react from their conscious. ஒரு ஜோக்கினுடைய இயல்பு. அன்னைக்கு மேடையில் அதுதான் நடந்துச்சு. நான் வந்து அதாவது அமீரிடம் அதுக்கப்புறம் வெற்றிமாறன் மன்னிப்பு கேட்குறேன். நிறைய பேர் அவங்க 2 பேரையும் திட்டினாங்க. முகம் சுளிக்கிற மாதிரி பேசுறதுக்கு அவங்க சிரிச்சாங்கன்னு சொல்லிட்டு அவங்க சிரிச்சதை விட மேலே இருந்த எல்லாரும் கீழே அந்த பத்திரிகையாலும் விழுந்து விழுந்து சிரிச்சாங்க. அது அந்த அந்த வீடியோவில் இருக்குது, அதை நீங்கள் பார்க்கணும். ஒரு ஜோக்காக தான் நான் மீன் பண்ணேன். ஆக்சுவலாக 2-3 வார்த்தைகள் மேலே போயிடுச்சு. அது அப்படிதான் சில நேரங்களில் அது மனதிலிருந்து பேசும்போது அப்படி ஆயிடுச்சு. அதுக்காக நான் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் joke is meant to be a joke. அது வந்து யாரையும் நான் அந்த இடத்துல வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு பர்சனை நான் விமர்சிக்கிறவே இல்லை, ஒரு பர்டிகுலரான ஒரு மனிதனை தாக்கணும்னு எண்ணமே என்றதே இல்லை.